இன்னுமா குழம்புக்கு புளி ஊற வச்சுட்டு இருக்கீங்க? அதை இன்றோடு நிறுத்திடுங்க. புளி ஒவ்வொரு நாளும் ஊற வைக்கும் சிரமத்தை தவிர்க்க இதோ ஒரு எளிய வழி. சமையலில் தினமும் புளியை ஊற வைத்து கரைத்து பயன்படுத்துவது சற்று நேரம் பிடிக்கும் வேலைதான். ஆனால் ஒரே முறை செய்து வைத்தால் பல நாட்களுக்கு பயன்படுத்தலாம். முதலில் சிறிதளவு புளியை எடுத்து அதிலுள்ள விதைகள் மற்றும் நார்களை பிரித்து சுத்தம் செய்யவும். அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு சூடான தண்ணீரை சேர்க்கவும். ஐந்து நிமிடங்கள் ஊறவிட்டு பின் கையால் நன்கு பிசைந்து புளிச்சாறை எடுக்கவும். அந்த புளிச்சாறை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து சிறிது நேரம் கிளறிக்கொண்டே இருங்கள். மெதுவாக அது கெட்டியாக மாறும். இதுவே உங்கள் புளி பேஸ்ட். அது முழுவதுமாக குளிர்ந்ததும் அதை ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து விடுங்கள். இதை ஒரு மாதம் வரை எளிதாக வைத்துக் கொள்ளலாம். தினமும் சமையலில் தேவையான அளவிலேயே எடுத்து பயன்படுத்தலாம். இப்படி செய்தால் ஒவ்வொரு நாளும் புளி ஊற வைக்கும் சிரமம் இல்லாமல் நேரம் மிச்சமாகும். இதற்கு ஒரு சிறிய டிப்ஸ். புளிச்சாறை அடுப்பில் வைக்கும்போது அதில் சிறிதளவு உப்பை சேர்த்தால் பேஸ்ட் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். சிலர் சிறிதளவு எள் எண்ணெய் சொட்டியும் சேர்ப்பார்கள். அது புளியின் நிறத்தையும் வாசனையையும் நன்றாக வைத்திருக்கும். இன்னும் சிலர் குளிர்ந்த புளி பேஸ்டில் சிறிதளவு மஞ்சள் தூளையும் சேர்த்து பாதுகாப்பர். அது இயற்கையான பாதுகாப்பு பொருளாக செயல்படும். இதுபோன்ற புளி பேஸ்ட் வைத்திருப்பதால் திடீர் சமையலிலும் எந்த அவசரத்திலும் புளி குறைவாக இருப்பதற்கான சிரமம் ஏற்படாது. இதை வீட்டில் செய்து வைத்தால் புளியின் சுவை குறையாமல் எப்போதும் புதிதாக இருக்கும்.